மூன்று கடல்கள் சங்கமிக்கும் பாரதத்தின் தென்கோடி கன்னியாகுமரியில் என்றென்றும் இளமங்கையாக தவக்கோலத்தில் வீற்றிருக்கும் அன்னையின் தெய்வீக வரலாற்றை இப்போது காணவிருக்கிறோம். நெடுங்காலத்திற்கு முன் தேவலோகமே நடுங்கும் அளவுக்கு தொல்லை கொடுத்தான் பாணாசுரன் என்ற அசுர அரசன். அவன் பிரம்மாவிடம் பெற்ற வரத்தால் ஒரு கன்னிப் பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் என்று ஆணவத்துடன் திரிந்தான். மூ உலகும் அவனது கொடுமையால் நடுங்கியது. பூமித்தாயும் தேவர்களும் அன்னை பராசக்தியிடம் முறையிட பாணாசுரனை அழிக்க அவதாரமெடுத்தாள் அன்னை. அவளே தென்முனையில் கன்னிப் பெண்ணாக குமரி வடிவில் தவம் மேற்கொள்ளத் தொடங்கினாள். தேவி சிவபெருமானை இணை சேர கடும் தவம் மேற்கொண்டாள். தேவியின் தவத்திற்கு மனமிறங்கிய சிவபெருமான் அவளை மணக்கச் சம்மதித்தார். திருமண நாள் நிச்சயமானது. ஆனால் திருமணம் நடந்தால் அசுரவரம் பலிக்காதே. இதை அறிந்த நாரத முனிவர் திருமணம் நடக்காமலிருக்க திட்டமிட்டார். சுபமுகூர்த்த நேரத்தில் மணமகனாக சிவபெருமான் வரும் வழியில் நாரதர் ஒரு சேவல் வடிவமெடுத்து கூவினார். திருமணத்திற்கான நேரம் கடந்துவிட்டது என்று எண்ணி சிவபெருமான் அங்கிருந்து திரும்பினார். மணமகன் வராத கோபத்தில் அன்னை குமரி திருமணப் பொருட்களான அரிசி, உணவு வகைகள் உள்ளிட்டவற்றை சிதறடித்தாள். அவை யாவும் இன்று கடலோரத்தில் நாம் காணும் வண்ண வண்ண மணல்களாக மாறியுள்ளன. தன்னுடைய திருமணம் தடைபட்டதால் சிவபெருமானை மணக்க முடியவில்லையே என்ற ஆழ்ந்த கவலையோடு அன்னை குமரி மீண்டும் கடும் தவம் தொடர்ந்தாள். அப்போது அந்த தவக்கோலத்திலிருந்த தேவியின் அழகை எதிர்பாராத விதமாகப் பார்த்த பாணாசுரன் தேவியை எப்படியாவது மணந்து கொள்ள ஆசைப்பட்டு பலவந்தமாக நெருங்கினான். கோபத்தின் உச்சியில் அன்னை துர்க்கையாக உருவெடுத்து அசுரனுடன் கடும் போர் புரிந்தாள். தனது சக்தியால் பாணாசுரனை வதம் செய்து உலகை காத்தாள். அசுரன் அழிந்தபின் அன்னை மீண்டும் தனது நித்திய தவக்கோலத்தை மேற்கொண்டாள். அன்னையின் தவக்கோலத்தில் உலகையே வசீகரிப்பது அவள் அணிந்திருக்கும் மூக்குத்தி. இந்த அரிய மாணிக்கம் கிடைத்தது ஒரு விசித்திரமான கதை. திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆண்ட காலத்தில் ஒரு பனை தொழிலாளி தான் ஆண் குழந்தை பெறாத விரக்தியில் பாம்பு புற்றில் கை வைத்தார். பாம்பு கடிக்காமல் ஆச்சரியமாக ஒரு நாகமாணிக்கத்தை கொடுத்தது. பனை தொழிலாளி அந்த இரத்தினக்கல்லை மன்னரிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட மன்னரோ அந்த தொழிலாளிக்கு விலையுயர்ந்த பரிசுகளை வாரி வழங்கி அவருக்கு பெருமை சேர்த்தார். அன்றிரவே சிறுமியாக அன்னை பகவதி மன்னனின் கனவில் தோன்றி அந்த நாகரத்தினத்தை எனக்கு மூக்குத்தியாகச் செய்து தர வேண்டும் என்று கேட்டாள். மன்னரும் தேவியின் ஆசையை நிறைவேற்றினார். அன்று முதல் அன்னை தன்னுடைய யோக சக்தியின் முழு வெளிப்பாடாக அந்த மூக்குத்தியை அணிந்து அருள் பாலிக்கிறாள். அந்த ஒளியின் மர்மம்தான் என்ன?
அன்னையின் மூக்குத்தியின் ஒளி சாதாரண ஒளி அல்ல. அதன் பிரகாசம் கடலில் வரும் மாலுமிகளை குழப்பியது. ஒருமுறை வெகு தூரத்தில் வந்த வணிகக் கப்பல் மூக்குத்தியின் ஒளியை கலங்கரை விளக்கின் ஒளி என்று தவறாக எண்ணி கரையில் உள்ள பாறைகளில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்துகள் மீண்டும் நிகழாமல் இருக்கவும், அன்னையின் மூக்குத்தி மர்மத்தை பாதுகாக்கவும் கடலை நோக்கியிருக்கும் பிரதானமான கிழக்கு வாசல் நிரந்தரமாக அடைக்கப்பட்டது. சில விசேஷ நாட்களில் மட்டுமே அந்த வாசல் திறக்கப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் ஒரு புனிதமான கிணறு ஒன்று உள்ளது. குமரி அம்மன் இன்று வரை தவக்கோலத்தில் தனது மூக்குத்தி ஒளியுடன் பாரதத்தின் தென்கோடியில் வீற்றிருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் வழங்கி வருகிறாள் தேவி. ஓம் சக்தி.